வேலூர் புதிய பஸ் ஸ்டாப் அருகே இருக்கிற முத்து மண்டபம் பகுதியை சேர்ந்தவர் முரளி. இவர் ஒரு சலவை தொழிலாளி. இவருடைய ஒய்ஃப் நேம் சுமதி. இவங்களுக்கு மூணு குழந்தைங்க. முரளியோடைய எதிர் வீட்டில் வசிப்பவர் பிரபு. இவருடைய மனைவி பேரும் சுமதி. இவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க. இந்த நிலையில முரளிக்கும் எதிர் வீட்டில் வசிக்கும் பிரபுவோடைய மனைவி சுமதிக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அப்புறமா இந்த பழக்கம் நாளடைவில் கள்ள தொடர்பாக மாறி இருக்கு. ரெண்டு பேருமே அடிக்கடி தனியாக சந்திச்சு உல்லாசமாக இருந்திருக்கிறாங்க. இவங்களுடைய உல்லாசத்துக்கு மூன்று வயசு குழந்தை இடைஞ்சலாக இருந்திருக்கு. அந்த நேரத்தில் மட்டும் குழந்தைக்கு தூக்க மாத்திரையை கொடுத்து பீரோவில் அடைச்சி வச்சிருவாங்க. சில சமயங்களில் மாத்திரை இல்லைன்னா வாயை கை காலை கட்டி பீரோவில் போட்டு மூடிடுவாங்க. அப்படி ஒரு நாள் செஞ்ச போது மூச்சு திணறி அந்த குழந்தை பீரோலேயே இறந்துடுச்சு. இந்த செய்தி கொஞ்சம் பழசுதான். ஆனால் இங்கே விவாதிக்கப்படுவது குழந்தையோடைய உயிரை விட அந்த தாய்க்கு செக்ஸ் பெரிய விஷயமா பட்டிருக்கு. காரணம் என்ன? அவளுடைய மனசுல செக்ஸ் உணர்வுகள் ரொம்பவே அதிகமாக இருந்திருக்கு. மூளையோடைய செயல்பாடுகள் எல்லாமே உணர்ச்சிகளை தூண்டிக்கொண்டே இருந்திருக்கு. அதனால தான் யாருமே செய்ய முடியாத காரியத்தை இந்த தாய் செஞ்சிருக்கான்னு உளவியல் நிபுணர்கள் சொல்றாங்க. இந்த பெண்ணை சோதனைக்குட்படுத்திய மனநல மருத்துவர்கள் சொல்றதும் இதுதான். நார்மல் உணர்ச்சிகளை மீறி இந்த பெண்ணுக்கு செக்ஸ் உணர்வுகள் அதிவேகமாக இருந்திருக்கு. முறையான செக்ஸ் கிடைக்காம போனதன் விளைவே இந்த மிருகத்தனம் அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் சொன்னாலும் அவளுடைய செயலுக்கு நியாயம் கற்பிக்க இயலாது. இந்த செய்தியை பற்றி ஏதாச்சும் கருத்து கூற விரும்பினா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.